பேரிங்க்கு நம்ம அடுத்து கூப்பிட போறது இந்த ஷோக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, ஆனா நான் ஏன் வந்திருக்கேன்னு தெரியலன்னு முழிச்சிட்டு இருக்க பூஜா. பாத்தியா அரகுற தூக்கம் எங்க போகுது பாரு.
என்னடா அவ பாட்டுக்கு போயிட்டா?
எல்லாருக்கும் பலூன் எடுக்கிறதா பிரச்சனை, பூஜாவுக்கு உள்ள போறதே ஒரு பிரச்சனையா இருக்கு. இவ எப்ப பலூன் எடுத்து எப்ப ஜெயிச்சு நம்ம எப்ப வின் பண்ணி.
எனக்கு வந்து புகழ் அண்ட் குரேஷி இது வரைக்கும் வந்ததே இல்ல.
நீ எடுத்த அந்த பிங்க் பலூன் உள்ள கேரக்டர்
பிங்க் அல்ல ரெட்.
ஓகே, நீங்க எடுத்திருக்க அந்த கோமாளி யாருன்னு பார்க்கலாம்.
ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம் இல்ல இது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு புள்ள.
நான் எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்துல இப்ப இருக்கேன்னா, இந்த எபிசோட் முடிச்சிட்டு நீங்க என்ன எலிமினேட் பண்ணா கூட நான் சந்தோஷமா இருப்பேன். இது போதும்.
ஓ my God.
Bose Pandi சொல்லுங்க. போஸ் பாண்டி.
போஸ் பாண்டி என்னப்பா ஊர் ஜனெல்லாம் கூடி இருக்கு, சங்கத்துல இருந்து கருத்து என்னன்னு தெரிவி.
அதான் காலையில் ஷூட்டிங் வந்து அடுத்த நாள் காலையில் வீடு திரும்பும் எனதருமை குக் வித் கோமாளி பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த சிலுக்கு வார்பட்டி வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தின் தலைவன் போஸ் பாண்டியின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆங்கராக வந்திருக்கும் பெருசுங்களே, ஜட்ஜஸாக வந்திருக்கும் குழந்தைகளே, லஞ்ச் போட்டு சம்பாரிச்ச பணத்தை எல்லாம் பஞ்சு போட்டு இழக்கும் பெரியவர்களே. ஆக்சுவலா எங்க அப்பா என்னை மாடு மேய்க்க சொன்னார் சார். நான் சொன்னேன், நான் மாடுலாம் மேய்க்க மாட்டேன், நான் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, உனக்கெல்லாம் ஜோயா மாதிரி ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சு அவ கையால சமைச்சாதாண்டா அறிவு வரும்னாரு. அதுக்கு நான் மாடே மேய்க்கிறேன்னு சொல்லிட்டு மாடு மேய்க்க போயிட்டேன்.
என்ன போல தமிழ்ல பேசுறீ.
என்ன எதுக்கு அப்படி சொன்ன கேளு. என்ன எதுக்கு அப்படி? நீ வாய் வாய் மட்டும் அசைக்க, வாய் அசைக்க.
இங்க பார், உன்னை கட்டிக்கிறதுக்கு மாடு மேய்க்கலாம்
நல்லா ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு.
இவ ஒருத்தி எதுக்கு வந்தாலும் அத மறந்துட்டா.
நீ என்ன போல பொண்ணு கிடைச்சா வேண்டாம் சொல்லுவியோ?
உன்ன போல. ஓகே.
ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்?
நான் கூட உன்னைய பார்க்கும்போது ரொம்ப சின்ன பிள்ளைன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா பாவாடை தாவணியில பார்த்ததுக்கு அப்புறம் தான் விழுந்துட்டேன்.
ஜோயா சமையல பார்க்காதேன்னு ஒரு பாட்டு.
சார், நீங்க ஷூட்டிங் நடத்துங்க நடத்தாம போங்க, நீங்க எலிமினேஷன் பண்ணுங்க பண்ணாம போங்க, ஆனா வார வாரம் எங்களுக்கு வந்து ஜோயாவுடைய ஆடலுடன் பாடல் பார்த்தே ஆகணும்.
பார்த்தே ஆகணும்.
போடே.
இவங்க வருத்தப்படாத வாலிப சங்கம்.
ஐயோ, heavy dance, heavy dance.
So let's see இந்த காம்பினேஷன் எப்படி வொர்க் ஆகுதுன்னு. All the very best Pooja and Qureshi.
Thank you.
Pairing அடுத்து நம்ம கூட போறது இர்ஃபான். வாங்க.
இர்ஃபான், உங்களுக்கு இருக்க கடைசி ஒரே ஒரு கலர் அப்படின்னாலுமே நீங்க உள்ள போகணும்னு ஆசைப்படுறதுனால நீங்க உள்ள
நான்லாம் போவேனா, நீங்க அப்படியே கூட அனுப்பிச்சு விடுங்க.
அப்படியே அனுப்பிச்சிட்டா?
ஏய் போடா.
ப்ரோ வந்து வைப் பண்ணுங்க ப்ரோ, சேர்ந்து வைப் பண்ணுங்க ப்ரோ, வைப் பண்ணுவோம் ப்ரோ.
ஐயா
அபிய மன்யா அபிய சிக்ஸ் அபிய லகுதல் லகுதல் சிவந்த மன் எகிரி குளிச்சு என்ஜாய் பண்ணு.
அங்க பாருடா.
Yes, I got it.
எப்படியா கண்டுபிடிச்சாங்களே.
வைப் பண்ணுங்க ப்ரோ.
ஐயா
வந்து வைப் பண்ணுங்க ப்ரோ, சேர்ந்து வைப் பண்ணுங்க ப்ரோ.
ஏய் இர்ஃபான், பேரிங் உள்ள அமிச்ச பலூனை இப்படி ஆக்கி வச்சிருக்கியே, உன்னை நம்பி எப்படிடா ஒரு கோமாளி
ஐயோ
என்ன கடைசியா தான் அமிச்சீங்க? ஃபர்ஸ்ட் அமிச்சீங்க.
என்னடா அடிக்கிற?
ஃபர்ஸ்ட் அமிச்சா நான் விட்டுருப்பேன்.
அவன் என்ன பண்றது, உள்ள போய் அவன் கன்ஃபியூஸ் ஆயிட்டான்.
என்ன
எது பலூன்னு தெரியல அவன் எது, அதனால வந்துட்டு இதா எதை எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு. ஓகே இர்ஃபான், நீங்க எடுத்திருக்க கலருக்கு உங்களுக்கு வந்திருக்க கோமாளி.
காட்டிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் அனுப்பிச்சு விடுங்க அவரை.
ஏய்
வாத்தல வாத்தல.
தெரியும், எல்லாரும் பொறாமையில இருக்காதீங்க. தங்க தரவன் உங்களுக்கு வரலையா அப்படின்ட்டு.
ஆமா ஆமா, ரொம்ப பொறாமையில இருக்கானுங்க.
ஏய், எல்லாரும் பொறாமைப்படாதீங்க.
தெரியுது.
இங்க குக்குங்க எல்லாம் ஒன்னு சொல்லிக்கிறேன் சார். ஒரு குக்கை டிஸ்டர்ப் பண்றதா சார் கோமாளியோட வேலை. அந்த கோமாளி டிஸ்டர்ப் பண்றது தான் குக்கோட வேலை. என்ன சார் நடக்குதுங்க?
எவ்வளவு டிஸ்டர்ப் பண்ணாலும் டிஸ்டர்ப் பண்றதுதான் குக்கோட வேலை, அப்படிதானே சொன்னீங்க வெளியே.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
ஐயா, இப்ப எல்லாத்தையும் மாத்தி சொல்லிட்டீங்க.
சொல்லிக்கிறேன் சார்.
One more, one more.
Sir, ஒரு குக்கை டிஸ்டர்ப் பண்றதா சார் கோமாளியோட வேலை.
ஐயா, வேற dialogue பாருங்க.
அதை பொறுத்துக்கிட்டு டிஸ்டர்ப் பண்றதா சார் குக்கோட வேலை.
இல்ல இல்ல, வெயிட் வெயிட், இவ்வளவு நேரம் நான் பொறுத்து இருந்தேன். அவரு இந்த ஷோவை விரும்பி பார்க்குற ஒரே மனுஷன் அந்த சிம்பு.
ஹலோ.
அவரை போய் இந்த கோமாளிக்கு போட்டு இதோட அவர் பார்க்கவே மாட்டார்.
தலைவர் பாக்குறாருங்க.
நான் பண்றது சிலம்பாட்டம், நீங்க பண்றது புலம்பாட்டம். எதுக்கு புலம்புறீங்க?
நீங்க பண்றது பித்தலாட்டம்.
டேய், பித்தளை போங்கு.
ஆமா. நீங்க பித்தலாட்டம் தான் சொன்னீங்க உள்ள, இப்ப என்ன புலம்பாட்டம்?
வாயை மூடு.
ஒரு நிமிஷம்.
நீ சாதாரணமா டைலாக் பேசு.
சார், நான் விரலாட்டுறவன்ல, விரல விட்டாட்டுறவன்.
காவ அடைச்சிருக்காம விரல விட்டு ஆட்டிட்டு வா.
ஆனா ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேங்க.
ஐயா, ரெண்டு கூட சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
இர்பான், என்னோட நண்பன் இர்பான், எல்லாரும் சம்பாரிச்ச காசுல சாப்பிடுவாங்க, இவன் சாப்பிட்டே சம்பாதிக்கிறாங்க. தட்டுறா. என்ன சார்?
நீங்க தாங்க தட்டுறா கேட்டீங்க, தட்டு.
ஓகே இர்ஃபான், உங்க கோமாளியை பத்திரமா கூட்டு போய் முடிஞ்சா ஏதாவது பண்ணுங்க. ஓகே, இந்த டைரி சேலஞ்ச் வீக்ல பேரிங் வெற்றிகரமா முடிஞ்சுச்சு. All the cooks and Comali, you can go to your work station.